எல்லாரும் கேட்ட தேங்காய் பால் சாதம் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு முதல்ல தேங்காய் பால் வந்து திக்காக வந்து ஒரு தேங்காய் வந்து கட் பண்ணி அதாவது அரைச்சி தேங்காய் பாலாக எடுத்திருக்கேன். இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கர் அடுப்பில் வச்சு எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் நெய் வந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தேங்காய் பால் சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து நெய் சாப்பாடு மாதிரியே இருக்கும். தேங்காய் பால் ஊற்றி செஞ்சால் நல்லா மணமாக இருக்கும். பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா வந்து அந்த எண்ணெய்லேயும் அந்த நெய்லேயும் வந்து அந்த ஸ்மெல்லு, பட்டை கிராம்பில் இருக்க ஸ்மெல்லெல்லாம் வந்து நெய்யில் வந்து மிக்ஸ் ஆகட்டும். அப்போ தான் நல்ல ஸ்மெல்லு கொடுக்கும். வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு மூணு வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். செய்ய தெ செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக நான் சொல்லி கொடுத்துருப்பேன். இது நல்லா வதங்கட்டும். பச்சை ஸ்மெல் போய் அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கினா தான் வந்து பிரியாணியாக இருக்கட்டும், நெய் சாப்பாடு, இந்த குக் குஸ்கா சாப்பாடு எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். உப்பு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துக்கலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் வீடியோ வந்து போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். புதினா கொத்தமல்லி வந்து நல்லா கையால் கிள்ளி போடுங்க. அப்போ தான் அதில் இருக்க ஸ்மெல்லாம் வந்து வெங்காயத்தில் மிக்ஸ் ஆகி நல்ல மணமாக இருக்கும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு மூணு தக்காளி கட் பண்ணியிருந்தேன். தக்காளியை சேர்த்து வதக்க தேவையில்ல, அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து அதுவே வந்து வதங்கிடும். ஏன்னா தக்காளியை சேர்த்த உடனே நம்ம வதக்கவே கூடாது. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது நல்லா ஓரளவுக்கு வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா தான் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நெய் சாப்பாடு எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம். ஒரு படி வந்து நான் சே ஒரு படியில் போட போகிறேன். சாப்பாட்டு அரிசியில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் பாஸ்மதி அரிசி எந்த அரிசி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் சாப்பாட்டு நார்மலாக நம்ம சாப்பிட்ற அரிசியில் தான் வந்து நான் செய்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இன்றைக்கி தண்ணிலாம் ஊற்றாம வெறும் தேங்காய் பால் மட்டும் ஊற்றி நான் செய்ய போகிறேன். சில பேர் வந்து ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் தேங்காய் பால் ஊற்றிட்டு மிச்சதெல்லாம் தண்ணி ஊற்றி செய்வாங்க. நான் வந்து தேங்காய் பால் மட்டும் தான் ஊற்றி செய்ய போகிறேன். கொஞ்சமாக வந்து தயிர் சேர்த்துருக்கேன். தயிரை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளிலாம் தயிரில் வந்து மிக்ஸ் ஆகட்டும். பாருங்கள், நல்லா ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். நம்ம இதை தக் தயிர் வெங்காயம் தக்காளிலாம் வதங்கினதுக்கப்புறம் சேர்த்து நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். வீடு ஃபுல்லாக அவ்வளோ வாசனமாக இருக்கும். தேங்காய் பால் சாப்பாடு அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஒரு படி வந்து அரிசி எடுத்திருக்கேன், சாப்பாட்டு அரிசி. இதில் ரெண்டு படி வந்து தேங்காய் பால் வந்து ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் திக்காக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது ரெண்டு கப் வந்து நம்ம, அதாவது ரெண்டு கப்னால் ரெண்டு படி வந்து நான் சேர்க்க போகிறேன். ஒரு படி வந்து அரிசி எடுத்ததுனால ரெண்டு படி வந்து தேங்காய் பால் வந்து சேர்க்க போகிறேன் குக்கரில். சப்போஸ் நீங்கள் தேங்காய் பால் வந்து கம்மியாக இருக்குன்னா அதில் வந்து தண்ணி கூட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த தண்ணி வந்து அந்த தேங்காய் பால் கூட மிக்ஸ் ஆகும். நம்ம தண்ணி ஊற்றிட்டு தேங்காய் பால்லாம் ஊற்றக்கூடாது. ஏன்னா ஃபுல்லாகவே தேங்காய் பாலாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு படி வந்து தேங்காய் பால் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம இதுக்கு வந்து முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். முட்டை கிரேவினா மு முட்டை கிரேவி செஞ்சுட்டு முட்டையை நல்லா கொத்தி விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் பால் சாப்பாடு. குஸ்காக்கெலாம் வந்து அதேமாதிரி முட்டை கிரேவி செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அரிசியை வந்து போட்டுக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறம் அரிசியை சேர்த்துட்டு ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் விட்டுட்டு கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து குழையாமல் நல்லா வந்து உதிரி உதிரியாக இருக்கும். அதாவது தம்மில் வைக்க சொல்கிறேன். நீங்கள் தம்மில்னா அந்த தோசைக்கல்லாம் வைக்க தேவையில்ல. ரெண்டு விசில் வந்ததும் கொஞ்ச நேரம் அடுப்பை விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து விசிலை தூக்கிட்டு திறந்து பாருங்கள். நல்லா பிரியாணி நல்லா தேங்காய் பால் சாப்பாடு ரொம்ப ரெடியாக இருக்கும். புதினா கொத்தமல்லி நல்லா கிள்ளி போட்டுக்கலாம். கிள்ளி போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். நம்ம புதினா கொத்தமல்லி நிறைய சேர்த்தா தான் நல்லா மணமாக இருக்கும். கடைசியாக வந்து நெய் வந்து ஊற்றிக்கோங்க. நெய் நம்ம நிறைய ஊற்றினா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதாவது நெய் சாப்பாட்டுக்கு, தேங்காய் பால் சாப்பாடு, பிரியாணி எல்லாத்துக்குமே நெய் நிறைய ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நான் நெய் நிறைய யூஸ் பண்ணுவேன் எல்லா ரெசிபிக்கும், நல்லாயிருக்கும். அப்போ தான் குக்கரை வந்து மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் வந்துருச்சு. விசிலை தூக்கி விட்டு திறந்துடலாம். ஆவிலாம் போட்டோம். நான் ரெண்டு விசில் விட்டுட்டு கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த ஆவிலேயே வந்து நல்லா அது அதாவது குழையாமல் நல்லா வந்து தம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சுட்டேன் நான். விசிலை தூக்கி விட்டு திறந்துடலாம். கொஞ்சம் கூட குழையவும் இல்லை, அதேமாதிரி வேகாமையும் இல்லை. நல்லா சூப்பராக வெந்து நல்லா உதிரி உதிரியாக சாப்பாட்டு அரிசியில் செஞ்சால் நல்லா சூப்பராக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக நல்லா கரெக்டான பதத்துக்கு வெந்துருந்துச்சு பாருங்கள். ரைஸ் சூப்பராக குக் ஆகியிருக்கு. தேங்காய் பால் சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு வந்து சைட் டிஷ் நம்ம ரெடி பண்ணலாம். கிரேவி தான், சிக் முட்டை கிரேவி வந்து செய்ய போகிறேன். முட்டைக்கு வந்து வெறும் முட்டையை மட்டும் வேக வச்சா போதும், டேரெக்டாக செஞ்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு நாலு முட்டை எடுத்திருக்கேன். முட்டையை வந்து வேக வச்சுக்கலாம். கல் உப்பு போட்டு வேக வைங்க. அப்போ தான் முட்டை வந்து வெடிக்காமல் நல்லா வெந்து வரும். கல் உப்பு போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ இதுக்கு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். மசாலாவுக்கு வெங்காயம் தக்காளிலாம் வந்து அரைக்க போகிறோம். வேறு எதுவுமே தேவையில்லை, நம்ம அரைச்சிட்டா போதும். அதை ஊற்றி டேரெக்டாக செஞ்சிடலாம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ரெண்டு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம்.
சிக்கன் கிரேவி கூட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி நான் மசாலா அரைக்கிறேன் பார்த்தீங்களா, அதுக்கே வந்து சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்கள். சோம்பு ஒரு ஸ்பூன், சிக்கன் கிரேவி மசாலா தூள் ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பட்டை கிராம்பு ஏலக்காய் வந்து கொஞ்சமாக ஒரு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், ஒரு ரெண்டு ரெண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உப்பு போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. தண்ணிலாம் ஊற்றாமல், தண்ணி ஊற்றக்கூடாது இதில். இது நல்லா பேஸ்ட்டு மாதிரி இருக்கும். நல்லா திக்காக பாருங்கள், மசாலாலாம் போட்டோம்னா நல்லா திக்காக இருக்குது. இப்போ இதை அப்படியே எண்ணெயில் எண்ணெய் ஊற்றி இதை அப்படியே வந்து பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் முட்டையை இதில் சேர்க்கணும். தண்ணிலாம் நான் ஊற்றவே இல்லை. மிளகாய்த்தூள் அந்த சிக்கன் கிரேவி மசாலா தூள்லாம் போட்டதுனால நல்லா மணமாக இந்த மசாலா அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் அரைச்ச மசாலா இதுவே நம்ம அம்மிலாம் அரைச்சோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது தனியாக அப்படியே வந்து வலிச்சு வச்சிடலாம். முட்டையுமே வெந்துட்டுருக்குது சைடில். இப்போ இந்த முட்டையை வந்து தோல் எடுத்துகிட்டு நம்ம அதை வந்து க தோல் எடுத்துகிட்டு கீரல் போட்டு வைக்கணும். இப்போ வந்து வானல் அடுப்பில் வச்சு எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நம்ம அரைச்சி வச்ச விழுது இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட கொஞ்சம் தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அவ்வளோதான், அதுக்கு மேலே தண்ணி ஊற்றாதீங்க. ஏன்னா திக்காக இருந்துச்சுல்ல, அதனால் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வரட்டும். நல்லா சுண்ட நல்லா கொதி வந்து பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் முட்டை வந்து தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி கீரல் போட்டு வச்சுக்கோங்க. சூடாக இருக்குது முட்டை, கீரல் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் மசாலா உள்ளே போய் நம்ம கடைசியில் வந்து குத்தி கொத்தி விடணும். அந்த முட்டையை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து கொத்தி விடணும். சூடாக கொதிக்க கொதிக்க இருக்க முட்டை இந்த மாதிரி கீரல் போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பச்சை ஸ்மெல்லாம் போட்டோம். வெங்காயம் தக்காளி இருக்க பச்சை ஸ்மெல் அப்படியே இருக்கும். ஏன்னா நம்ம பச்சையாக அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, மசாலாலாம் பச்சையாக போட்டிருக்கோம். அதனால் அது கொஞ்சம் நல்லா சுண்டி பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தயிர் வந்து சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் க்ரீம் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம இந்த இது பட்டர் நான் பன்னீர் பட்டர் மசாலா செய்வோம்ல, அந்த க்ரீம் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. நான் வெறும் தயிர் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ரொம்ப காரமாகவும் இல்லை, அதுமாதிரி உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. முட்டை நம்ம சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு முட்டை நல்லா அந்த சுண்டி ஆனதுக்கப்புறம் முட்டையை கடைசியாக கொத்தி விட்டால் போதும். புதினா கொத்தமல்லி கடைசியாக மேலே கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், முட்டை கிரேவி ரெடி. கடைசியாக இது வந்து சுண்டி ஆனதுக்கப்புறம் நல்லா வந்து கொத்தி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா பொடிசாக கொத்தி விடுங்க. ரொம்ப சின்ன சின்னதாக போட்டுறாதீங்க. ஒரு ஒரு முட்டையை நாலாக கொத்தி விடுங்க. அப்போ தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். நெய் சாப்பாடு, அந்த தேங்காய் பால் சாப்பாடுக்கு, குஸ்காக்கெலாம் ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த கிரேவி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பக்கத்தில் என் பொண்ணு நின்றுட்டு இருக்கா பாருங்கள்.
நல்லா கையால் கொத்தி விட்டுட்டே இருக்கும். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சே செய்யுங்க. சாப்பாடு வந்து வச்சுக்கலாம். நான் தேங்காய் பால் சாப்பாடுக்கு சொல்லவே தேவையில்ல. அந்த முட்டை கிரேவி அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. சிக்கன் கூட சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட்றதோட இந்த முட்டை கிரேவிக்கு அவ்வளோ சூப்பரான ஒரு சைட் டிஷ் இது. கொஞ்சமாக வச்சுக்கலாம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆவி பறக்க அந்த முட்டை கிரேவி கூட தேங்காய் பால் சாப்பாடை வச்சு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. சூடாக இருக்குது, நல்லா இருந்துச்சு. அந்த முட்டை கிரேவி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் முட்டை கிரேவி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச மாதிரி செஞ்சு பாருங்கள். அது கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.